பக்கத்துல இருக்கிறான். இந்த பெண்கள் சம்பந்தமாக இவர்கள் செய்திருக்கிற அநியாயம் இருக்கு பாருங்க. இந்த அநியாயங்களை கொஞ்சம் எடுத்து போடுறேன் பாருங்க. அப்ப விளங்கிக்கிறவங்க, இவங்களை நம்பவே கூடாது, இவங்க ஒரு கூறு கட்டவங்கன்னு விளங்கிக்கிறவங்க. நம்ம தங்கச்சிக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, அவன் வெளிநாட்டுக்கு போறேன்னு போனான். ஒரு வருஷம் ஆச்சு, எங்க இருக்கான்னு தெரியல, தபாலே வரல, போனும் வரல. 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. இப்ப என்ன செய்யறது? அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். எது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்? சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். போனவன காணோம். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, 10 மாசம் ஆச்சு, இப்போ காணோம். இதுக்கு போய் ஹனபி மதப்புல சட்டம் கேட்டீங்கன்னு வைங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? புருஷனை காணாமா, எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷம் ஆச்சு. அப்படியா? இன்னொரு 117 வருஷம் ஆகட்டும், 120 வருஷம் வரைக்கும் காத்திருக்கணுமா இவ? அதாவது புருஷன் காணா போயிட்டான்னு சொன்னா பொண்டாட்டி எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கணுமா? 120 வருஷம் காத்திருக்கணுமா? அப்ப 3 வருஷம் தான் ஆகுது. இவளுக்கு கல்யாணம் பண்ணும் போதே ஒரு 20 வயசு இருக்கும், பிளஸ் இன்னொரு 120 வருஷம், 140க்கு மனுஷன் வாழ வேணுமா? 2 மனுஷன் வயசு இது. என்ன பண்றான்னு கேட்டா 120 வயசு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் அவர் வரலன்னா கல்யாணம் பண்ணிக்க. 120 வருஷம் வரைக்கும் புருஷன் வரலன்னா என்ன செஞ்சுக்க, 140 வயசு கிழவிக்கு அழகான புது மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வை அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா, சே சே சே, இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு. ஒருத்தன் அதுல அவனுக்குள்ளேயே சண்டை. இன்னொரு ஆள் வர்றாரு, பிந்தின அறிஞர், 120 ரொம்ப அநியாயமா இருக்குது, கொடுமையா இருக்குது, ஒரு 90 வச்சுக்கிருவோம், 90 வருஷம் சலுகை பண்றாங்க. 120 வருஷம் மனுஷன் இருக்கணுமா, என்னையே அநியாயமா இருக்குது, அதனால எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கணும்? ஒரு 70 90 வருஷம் காத்திருக்க வேண்டும். புருஷன் காணா போய்விட்டால் அவளுக்கு கல்யாணம் பண்ணும்போது 20 வயசுன்னு வைங்களேன், புருஷன் காணா போயிட்டான், இன்னொரு ஒரு 90 வருஷம், ஒரு 110 வயசு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 110 வயசு இளம் பெண்ணுக்கு என்ன செய்யணும், நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு பிந்தி ஒரு ஆள் வர்றாரு, இறக்கம் காட்டுங்கிற பேர்ல கூட கிறுக்கு தள்ளி தான் பண்றாங்க. 7 90 தான் ரொம்ப அநியாயமா இருக்குங்க, 70 போதும், அதான் லாஸ்ட். இப்ப 70 வருஷம் காத்திருக்கணும். அப்ப என்ன 110 வருஷம் யாரும் வாழ முடியாதுல்ல, அதுக்கு தான் இந்த கருணை. பொண்ணுக்கு கருணை இல்ல. 110 வருஷம் யாரு வாழ முடியும்? 90 வருஷம் யார் வாழ்ந்துகிட்டு இருக்கிறா? சரா 70 வருஷம் தான் வாழ்றாங்க, அந்த கணக்கை போடு அப்படின்னு என்ன பண்ணிவிட்டாங்க. ஒரு பத்தன் இறந்து தொலைஞ்சு போயிட்டான்னு சொன்னா எவ்வளவு நாளைக்கு காத்துட்டு இருக்கணுமா? 70 வருஷம். இவளுக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு 20 வயசு, ஒரு 70 வருஷத்துக்கு பிறகு 90 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். நான் கேட்கிறேன், இந்த மாதிரி இந்த பாக்கியாத்துல உள்ள அஜர்த்துமார்களுடைய தங்கச்சிக்கு, அஜர்த்துமார்களுடைய மகளுக்கு நடந்தா என்ன கதி? இங்க உள்ள முஃப்திமார்களுக்கு நடந்தா என்ன கதி? உன் மதுகப்படி என்ன சட்டம்? இது ஆதரிக்கக்கூடிய முத்தவள்ளிகள், நிர்வாகிகள், இவர்களுடைய குடும்பத்தில் இவர் மகளுக்கு இப்படி நடந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்த 3 நாளைக்கு பிறகு போனா என்னன்னு தெரியல, 110 வருஷம் வரைக்கும், 90 வயசு வரைக்கும், அட 70 வயசு வரைக்கும் அந்த பொம்பளை வந்து விரகதாபத்துல துடிக்கணுமா? வாழ்க்கை இல்லாம தவிக்கணுமா? அவளுக்கு வந்து இல்லற சுகமே இருக்கக்கூடாதா? அது இல்லாம சொத்து மடிஞ்சிடணுமா? அடே, நீங்க எந்த மார்க்கத்தில் இருக்கிறீர்கள்?
எப்படிப்பட்ட மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறீங்க? இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உங்களுக்கு அந்த சட்டம் கிடையாதுங்க. இந்த அஜர்த்து மார்வ குடும்பத்துல இப்படி நடந்தவன என்ன பண்ணுவாங்க, நீங்க வந்து இந்த வகாபின்னு இருக்கிறானு அங்க போயிட்டு அவ பத்து வாங்கி நம்மகிட்ட வர்றது யாரு? அஜர்த்து மாறு வீட்டுல எந்த அஜர்த்து மாறுவோ? மதுகப அஜர்த்து மாறுவோ. இந்த அஜர்த்து மாறுவ வீட்டுல இந்த மாதிரி தங்கச்சிக்கோ மகளுக்கோ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா வேலூர் பாக்கியாத்துல ஃபத்வா கேட்காம, தேவ்பந்துல ஃபத்வா கேட்காம யாருக்கு கேட்கறது? நம்மள்ட்ட வருவா, இந்த மாதிரி என் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஃபத்வா கொடுங்க, நீங்க தான் அது ஃபத்வா கொடுக்குறீங்களாம்ல. நம்மள்ட்ட ஃபத்வா வாங்கிட்டு போய் வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அடே, உனக்கு உன் மகளுக்குன்னு வரும்போது என்ன தெரியுது? இது மதுஹபு சரியில்லைன்னு தெரியுதா? உன் தங்கச்சிக்குன்னு வரும்போது மதுஹபு தப்புன்னு தெரியுதா? அப்ப இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் என்ன சட்டம் சொல்ற நீ? ஊர் மக்களுக்கு மட்டும் எப்படி நீ 70 வருஷம் காத்திருக்க சொல்ற? இஸ்லாமிய சட்டம் என்னங்க? இல்லற வாழ்க்கை என்பது ரெண்டு பேருக்கும் பிடிச்சாதான் இல்லற வாழ்க்கை. புருஷனுக்கு பொண்டாட்டியை பிடிக்கல, பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்கல, பிரிஞ்சிட்டு போயிட வேண்டியதானுங்க. எளிமையான மார்க்கம் தானே இது. அப்ப கணவன் இருக்கும் பொழுதே இந்த பொம்பளை பிரியலாமே. கணவன் உசுரோட இருக்கும் பொழுதே, பக்கத்துல இருக்கும் பொழுதே கணவன் வந்து சரியில்லை, ஆண்மை இல்லை, குடிகாரனா இருக்கிறான், செலவுக்கு தரமாட்டேங்கிறான், கொடுங்கோலனா இருக்கான், அவனோட வாழ்க்கை நடத்த முடியாது என்றால் ஒரு பெண் என்ன செய்யலாம்? அந்த திருமணத்தை ரத்து செய்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என் கணவர் நல்லவர், அவருடைய குணத்தில் நான் குறை காணவில்லை, அவருடைய நடத்தையில குறை காணவில்லை, நல்ல ஆள்தான். ஆனால் அவரோடு நான் சேர்ந்து இருந்தால் நான் தப்பு செய்து விடுவேன் என்று பயப்படுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? விஷயம் இல்லைன்னு அர்த்தம். அவரோடு நான் சேர்ந்து இருந்தால் நான் தப்பு செஞ்சிருவேன். ஆள் நல்ல ஆளு, நல்ல அழகா சிரிக்க சிரிக்க பேசுவாரு, நல்ல குணம் இருக்குது, அது மட்டும் போதுமா? கல்யாணம் எதுக்கு பண்ற அது இருக்கணும்லங்க. என் கணவரோடு நான் சேர்ந்து வாழ்ந்தால் நான் தவறி விடுவேன், நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அவர் உனக்கு மகராக தந்தாரே, அந்த மகரை நீ திருப்பி கொடுத்துறியா? நான் கொடுத்துடுறேன். உடனே ரசூலுல்லாஹ் ரத்து பண்ணிடுறாங்க. நீ கணவனும் இல்லை, அவர் கணவனும் இல்லை, நீ மனைவியும் இல்லை, ஓ புரிஞ்சு வச்சுக்காத. இதுதான் Islam. அப்ப இந்த பொம்பளை என்ன பண்ணலாம்? காணா போன புருஷனை விட்டு தள்ளுங்க, பக்கத்துல புருஷனை வச்சுக்கிட்டே வேணாம்னு சொல்லிட்டு போகலாம். அந்த உரிமை Islam கொடுத்திருக்கிறது. புருஷன் காணா போயிட்டானா எவ்வளவு நாளைக்கு அந்த அவளுக்கு காத்திருக்க முடியுமோ அவள் தீர்மானிப்பாள். சில பெண்கள் ஒரு மாசத்துக்கு சமாளிக்க முடியாது, சில பெண்கள் 6 மாசம் காத்திருப்பார்கள், சில பெண்கள் 2 வருஷம் கூட காத்திருக்க முடியும். அவங்களுடைய உடல் தேவை, உணவு பழக்க வழக்கம், வயசு, குடும்ப சூழ்நிலை, வாழுகிற அந்த மாகோல் இருக்குன்னு சொல்லுவாங்களே, இதை வைத்து அந்த பெண் தீர்மானிக்கணும். ஒரு பெண் என்ன நினைக்கலாம், புருஷன் காணா போயிட்டானா அடுத்த நாள போய் போனா தெரியல, எனக்கு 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 ஒரு வாழ்க்கை வேணும், ரத்து பண்ணுங்கன்னு கேட்டா ரத்து பண்ணி விட்டுறலாம். ஒரு நாள் ரத்து பண்ணலாம், ஒரு மாசத்துல ரத்து பண்ணலாம், 2 மாசத்துல ரத்து பண்ணலாம், 2 வருஷம் ரத்து பண்ணலாம். இதை டிசைட் பண்ற அதிகாரத்தை Islam பெண்கள் கையில கொடுத்திருக்கிறது.
இவங்க அதை பறிச்சு கொண்டு இப்ப என்ன செய்யறாங்க? 70 வருஷம் 70 வருஷம் காத்திருக்கணும், 70 வருஷம் காத்திருக்கணுங்கிறது நல்ல தீர்ப்பா? நம்ம தங்கச்சிக்கு வந்து அதை ஏத்துக்கிறோமா? அதே மாதிரி பாருங்க, இப்போ ஒரு கூத்து போய் நீங்க பாப்பீங்க, நம்மளை எதிர்க்கிறாங்கல்ல, ஏங்க எதிர்க்கிறாங்க?